ஹாய் ஹலோ, நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சிஸ்டர் வந்து மூணு பவுன் வளையலுக்கு எவ்வளோ சிஸ்டர் வரும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. அவங்களோட ரொம்ப நாள் ஆசை, நானும் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து கால்குலேட் பண்ணி அமௌண்ட்டை கேட்டிருக்காங்க. அதுக்கான வீடியோ தான். எனக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தாலி கொடி அப்புறம் இந்த செயின் இதெல்லாம் விட நார்மலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோதிரம் அப்புறம் கம்மல் அப்புறம் இந்த வளையல் இந்த மூணுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஆசை அதிகம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வந்து நார்மலாகவே இந்த மூணுமே வந்து ரொம்ப பிடிக்கும். செயின், பெண்டன், நெக்லஸ் அதெல்லாம் கூட எனக்கு அந்தளவுக்கு எனக்கு விருப்பம் இருக்காது. அதே மாதிரி தாலி கொடியும் கூட பார்த்திங்க அப்படின்னா ஏதாச்சும் டிசைன்ஸ் வச்சு போடணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு இருக்காது. ஆனால் இந்த வளையல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரி இயரிங்ஸாக இருக்கட்டும் ரிங்ஸாக இருக்கட்டும் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க மெசேஜ் அனுப்பியிருக்கிறத பார்க்கவும் எனக்கு அவங்க நம்மளை மாதிரி ஆளாக இருப்பாங்க போல் அப்படின்றது தான் இருந்துச்சு. கண்டிப்பாக சிஸ்டர் நீங்கள் கேட்டதுக்காக நான் வந்து வீடியோ வந்து கால்குலேட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் யாராச்சும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறையா வியூஸ் போகுது, பட் சப்ஸ்கிரைப் இன்க்ரீஸ் ஆகலை. ஸோ கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் நம்ம. அதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கி இன்றைக்கி கோல்ட் ரேட் என்ன அப்படின்றத நம்ம ஒரு நேரம் பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்ட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. நேற்று ரேட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி நூறுரூவா. நேற்றுக்கும் இன்றைக்கி எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு. இது வந்து கொஞ்சம் அதிகமான அமௌண்ட்டுமே. ஒரு நாள் வந்து ஐம்பது ரூபா குறைஞ்சிச்சின்னா அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா ஐநூறுரூவா கூடுது. அந்த ரேஞ்சில் வந்து நமக்கு வந்து கோல்ட் ரேட் வந்து போக்கிட்டுருக்கு. சரி, இப்போ அந்த சிஸ்டர் நம்மள்ட்ட கேட்டிருந்த சிஸ்டருக்கு நம்ம எவ்வளோ வந்து டீட்டெயில்ஸு சொல்லிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து மூணு பவுன் வளையலுக்கு கேட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து நான் கால்குலேட் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி ரேட்டு எவ்வளோ அப்படின்றதுக்கு இந்த கால்குலேட் பண்ணியிருக்கேன். பட் சிஸ்டர் நீங்கள் எடுக்கிறதுக்குள்ளே கூடவும் செய்யும், கொஞ்சம் குறைஞ்சாலும் குறையலாம். அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு குறையும் அப்படின்றத விட கூட வந்து அதிக அமௌண்ட் போகிறதுக்கு தான் நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எடுக்க நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் எவ்வளோ சீக்கிரம் வந்து கொடுத்துட்டு எடுக்க முடியுமோ எடுத்துருங்க. இதுக்கிடையில் உங்கள்கிட்ட வந்து பழைய நகை இருக்கா இல்லையா, கொடுத்துட்டு எடுக்கிற ஐடியாவில் இருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரில. பட் கொடுத்துட்டு எடுக்கிற ஐடியாவில் இருந்தால் பழைய நகையை வந்து நம்ம எப்படி வந்து நட்டம் இல்லாமல் விற்கணும் அப்படின்றதுக்கான வீடியோ நான் போட்டிருக்கேன். அதையும் ஒன் டைம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings video upload பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் மறக்காமல் பாருங்கள். இப்போ வாங்க பார்க்கலாம். ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. நான் ரவுண்டாக வந்து ஒம்பதாயிரத்தி முந்நூறுரூவா அப்படின்றத போட்டிருக்கேன். இது எதுக்காகனா அஞ்சு ரூபா கூட போட்டிருக்கேன்.
இது எதுக்காக அப்படின்னா, சரி வெறும் அஞ்சு ரூபா தானே அப்படின்றதுக்காக தான் அந்த அஞ்சு ரூபாயுமே நான் சேர்த்துருக்கேன். ஒம்பதாயிரத்தி முந்நூறுரூவா. மூணு சவரன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கிராம் நமக்கு வரும். சரியா? அப்போது ஒரு கிராம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பதாயிரத்தி முந்நூறுரூவா மணிக்கு இருபத்தி நாலு கிராம் நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இன்டு ஒம்பது முந்நூறு மணிக்கு நமக்கு பார்த்தோன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணு இரநூறு வருது. சரியா? ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணு இரநூறு, ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணு ரூபா அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணிக்கலாம். சரியா? ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணு ரூபா இப்போ வருது இல்லையா? இப்போ இந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தோட நம்ம என்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ். வேஸ்டேஜ் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஆல்ரெடி ஒரு வளையல் எடுத்துகிட்டு வந்திருப்பேன். அதிகமான ஒர்க்லாம் இருக்காது. அப்படி வளையல் எடுக்கும்போது நமக்கு கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் ஏழு சதவீதம் வரும். கொஞ்சம் வந்து நம்ம நார்மலாக இப்போ பார்க்கணும் அப்படின்னு நினச்சாலுமே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு பர்சன்ட் விழும். கூட கொஞ்சம் மாடல் இல்லை ஸ்டோன் ஒர்க்கு பேங்கிள்ஸ் நீங்கள் பார்க்க நினச்சிங்கன்னா தாராளமாக பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் கூட நமக்கு வேஸ்டேஜ் போகும். ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா பொருளுக்கு தக்கன தான் நமக்கு வேஸ்டேஜ் வந்து கூடி குறையும். நான் அதனால் வந்து ரெண்டுக்கும் பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து பன்னெண்டு சதவீதம் எடுத்திருக்கேன். இப்போது நெளிவு காப்புலாம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் தான் வரும். தங்கமயிலாம் அதுக்கு பன்னெண்டு சதவீதமே கூட போடுவாங்க. இப்போது கல்யாண் மலபார் அப்படின்னா இவ்வளோ தான் விழும். அதனால வந்து நான் வேஸ்டேஜ் வந்து பன்னெண்டு சதவீதம் போட்டிருக்கேன். அதுக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபா நமக்கு வேஸ்டேஜ் வருது. சரியா? அப்போது வந்து கோல்ட்டோட ரேட்டும் வேஸ்டேஜோட ரேட்டும் நம்ம சேர்க்கும்போது அமௌண்ட்டு சேர்க்கும்போது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி இரநூறுவா வருது. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா அப்படின்னு ரவுண்டாக வச்சுக்கிறோம். இப்போ இந்த ரெண்டரை லட்சம் வந்திருக்கு. சரியா? இந்த ரெண்டு ஐம்பது கூட நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஜிஎஸ்டி ஆட் ஆகும். ஜிஎஸ்டி எவ்வளோ? த்ரீ பர்சன்ட் நமக்கு ஜிஎஸ்டி போடுவாங்க. அதுக்கு பார்த்தோன்னா எட்டாயிரரூவா வருது. அப்போ மொத்தம் நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரரூவா வருது. ஒரு மூணு பவுன் வளையல் எடுக்க நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சதே ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரரூவா நமக்கு வருது. நீங்கள் வந்து நார்மல் மு சாதா வளையல் நம்ம எடுத்தோம், நெளிவு வளையல், அப்புறம் அந்த இன்னொரு டிசைன் இருக்கும் நமக்கு நார்மலாக நிறையா பேர் யூஸ் பண்ணுவோம். அந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியான வேஸ்டேஜ் தான் வரும். ஸோ நீங்கள் எடுக்க போகிற வளையலை பொறுத்த அளவு தான். இதை வந்து நம்ம வந்து ஏழு பர்சன்டில் உள்ள வளையலை நம்ம போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து பாதிக்கு பாதி அமௌண்ட் வந்து அடியாகும். அப்போது நம்ம எடுக்கிற பொருளுக்கு தக்கன தான் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வேஸ்டேஜ் கூடி குறையும். அதனால வேஸ்டேஜ் வந்து நம்ம மேக்ஸிமம் இவ்வளோ கால்குலேட் பண்ணிக்கிறோம். கரெக்டாக இன்னொரு நேரம் நான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஒரு கிராம் ஒம்பதாயிரத்தி முந்நூறுரூவா, இருபத்தி நாலு கிராம் மணிக்கு ஒம்பதாயிரத்தி முந்நூறு மணிக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரரூவா.
அது கூட வேஸ்டேஜ் இருபத்தி ஏழாயிரரூவா சேர்க்கும் போது நமக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா வருது. அது கூட த்ரீ பர்சன்ட் நமக்கு வந்து ஜிஎஸ்டி சேர்க்கும் போது ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரரூவா வருது டோட்டலாக. அப்போது மூணு பவுன் வளையலுக்கு தக்கன நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரரூவா வருது. இவ்வளோ வருது. நீங்கள் பார்த்துட்டு கால்குலேட் பண்ணிட்டு எடுங்க. ஒன்றுக்கு ரெண்டு கடைக்கு போய் நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இதுக்கடையில் மேக்ஸிமம் நமக்கு வந்து அவங்க வந்து நமக்கு பில் அடிக்கிறதுக்கு முன்னாடி எக்ஸ்ட்ரா இன்னொரு பில் வந்து நமக்கு போட்டு தருவாங்க. அப்போ அந்த பில் கொடுக்கும்போதே நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு குறைங்க, நாங்கள் ரெ ரெகுலர் கஸ்டமர் தான் அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் ஆர்குமெண்ட் பண்ணும்போது நமக்கு வந்து கூட கொஞ்சம் லெஸ் பண்ணி தருவாங்க. நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன் வளையலை எடுத்துகிட்டு வந்து அந்த வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன். பதினாலு எழுநூறு கட்ட சொல்லி பதிமூணு இரநூறு தான் நாங்கள் வந்து கட்டிட்டு வந்தோம் லாஸ்ட்டாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறோம். ஒரு ரூபா ரெண்டு ரூபா பொருளுக்கே நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது இது லட்சக்கணக்கில் வாங்குகிற பொருளுக்கு நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுல கொஞ்சம் தப்பே கிடையாது. அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து குறைச்சி பேசி நீங்கள் வந்து வாங்கிட்டு வரலாம். இல்லை வேறு கடைக்கு போவோம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லும்போது அவங்க கூட கொஞ்சம் நம்ம கூடி நம்மக்கிட்ட வழிய கூடி வருவாங்க, சரி பார்த்து நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி. அதனால் நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோஸ் தேவைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் மறக்காமல் நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.